திருச்சிற்றம்பலம். இரண்டாம் தந்திரம் அகத்தியம். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுள அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் என்றானே. அகத்தியம் என்பதற்கு அகத்திய முனி என்றும் உள்ளே இருக்கும் ஒளி என்றும் பொருள் கொள்ளலாம். இரண்டாம் தந்திரத்தில் அகத்தியம் என்னும் தலைப்பில் இறைவனின் திருவிளையாடல்களையும் புராணக் கதைகளையும் முன்னிறுத்தி அதன் உள்ளார்ந்த பொருள் என்ன என்பதை பற்றி பாடுகின்றார். புராணக் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் மட்டும் போதுமா? அவை உலகத்திற்கு உணர்த்தும் உண்மை பொருள் என்ன? அதை உணர்ந்து கடைபிடித்து கடைத்தேறுங்கள் என்று வலியுறுத்துகிறார். சிறியவர் முதல் பெரியவர் வரை கதையென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? எனவே பக்குவமில்லா ஆன்மாக்களும் பக்குவப்பட கடைத்தேற பழங்கதையை கையில் எடுக்கின்றார் திருமூலர். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடுவுள அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் என்றானே. முதலில் மேலோட்டமான பொருள் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். பர்வதராஜன் மகளாய் அவதரித்த பார்வதி தேவியின் தவத்திற்கு இறங்கிய பெருமான் அவரை திருமணம் செய்து கொள்ள இசைந்தார். திருமணம் கைலை மலையில் நடைபெற அந்த கண்கொள்ளா காட்சியை காண உலகமே திரண்டது. அதனால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. இதை சமன் செய்ய சிவபெருமான் தவத்தில் சிறந்தவரான அகத்திய முனியை அழைத்து தென்திசை நோக்கி செல்ல கட்டளையிட அவரும் பொதிகை மலையில் வந்து தங்கினார் என்பது புராணக்கதை. இரண்டாவது, இதன் உள்ளார்ந்த பொருள் என்ன? உலகமாகிய உடலில் மூச்சுக்காற்று ஒழுங்கற்று சமநிலையில் இல்லாமல் உடல் கெட்டு உயிர்கள் அழிகின்றன. ஈசன் உயிர் தங்கவும் உணவு செரிக்கவும் உடம்பில் மூலக்கனலை வைத்திருக்கின்றார். உடலில் கனல் அவிந்தால் உடலை அவிக்க வேண்டி வரும் அல்லவா? எனவே அந்த கனல் அவியாமல் இருக்க நாதத்தையும் வைத்திருக்கின்றார். ஆன்மாக்களின் வேண்டுதலுக்கு இறங்கிய பெருமான் அந்த நாதத்தை கொண்டு மூலக்கனலை புருவ மத்தியில் நிறுத்த இறைவன் பணித்திருக்கிறான் என்றும் பொருள் கொள்ளலாம். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.